வணக்கம் நண்பர்களே. முன்னாள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் சந்திரலேகாவுடைய பிரத்யேக பேட்டி ஒரு பிரபல நாளிதழில், மன்னிக்கணும், வார இதழில் வந்துருந்துச்சு. அதை பற்றி போன பதிவு போட்டிருந்தேன். இந்த இதுவும் அதை பற்றிய பதிவு தான். இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னோடய பதிவுகள் வந்து சேரும். சரி, சசிகலாவை பற்றி அந்த சந்திரலேகா சொல்கிறது, அவர் மிக நல்ல மனது உடையவர், எனக்கு நல்ல தோழி என்று கூறுகிறார். அதற்கு முன்னால் இன்னொரு செய்தி சொல்கிறேன். ஜெயலலிதா வந்து ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் தான் அவருக்கு அவர் சொன்ன வேலையை செய்யலை அப்படிங்கிறதுக்காக ஆசிட் தூக்கி வீசின சம்பவம் நடந்தது. யார் மேலே? இந்த சந்திர சந்திரலேகா ஐஏஎஸ் மேலே. இந்த ஆசிட் வீச்சு சம்பவம் அந்த அம்மா ரொம்பவே நிலகுலைய வச்சது. அப்போ உதவுனதே டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி தான். நான் ஜெயலலிதாவை மன்னிச்சிட்டேன், அவங்க ஆசிட் வீசினதை பற்றி நான் இது பண்ணிக்கல அப்படின்னு. அப்போ கேட்குறாங்க, ஏன் அப்போ எல்லா வேலைக்கும் நிழலாக இருந்தது வந்து சசிகலா தானே, அப்போ சசிகலாவுக்கு தெரியாதா ஜெயலலிதா வந்து இந்த மாதிரி ஆசிட் வீச வீசுறது, உங்கள் மேலே ஆசிட் வீசுறதுக்கு வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு தெரியாதா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க. இல்லை, தெரியாமல் இருந்திருக்கலாம், ஒருவேளை எனக்கு தோழி அப்படிங்கிறதுனால சசிகலாட்ட சொல்லாமல் மறைச்சிருக்கலாம், அல்லது சொன்னாலும் அதை வெளிக்காட்டிக்க முடியாத நிர்பந்தத்தில் சசிகலா இருந்துக்கலாம் தான் சந்திரலேகா சொல்கிறாங்களே ஒழிய சசிகலா மேலே தப்பு சொல்லலை. இது இவங்களுடைய சந்திரலேகா வந்து அந்த அளவுக்கு சசிகலாவை புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து ஒரு பெரிய தியாகம், தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணிட்டாங்க. அந்த தியாகத்தோடைய விளைவு தான் இவங்களுக்கு. ஆனால் அதே சமயத்தில் ஜெயலலிதா வந்து டேலண்டான லேடி தான். அவங்க டேலண்ட்டை சரியாக பயன்படுத்தலை, தவறாக பயன்படுத்திட்டாங்க. காரணம் அவங்க வளர்ந்த விதம், குடும்ப சூழல், தனக்கு அங்கீகாரம் கிடைக்கலைங்கிற ஒரு பெரிய விரக்தி, இதில் எல்லாம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சந்திரலேகா சொல்கிறாங்க. ஸோ அவ இவத்துலேருந்து இவங்களுடைய ஆட்டிடியூடு பாருங்கள், சந்திரலேகாவோட ஆட்டிடியூடு பாருங்கள். ஜெயலலிதா தான் இந்த வேலையை செய்ய சொன்னது அப்படிங்கிறது நிரூபிக்கப்படலை, இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உண்மை. இது இந்த ஆசிட் வீச சொன்னது அந்த சந்திரலேகா மேலே. ஆனாலும் நான் மன்னிச்சிட்டேன், அவங்களுக்கு ஏதோ ஒரு சூழல், அவங்க வளர்ந்த விதம், அவங்களுடைய நெருக்கடி, அவங்க மனநிலை எல்லாம் சேர்ந்தது அப்படின்னு கடந்து போகிறாங்க. இதுதான் ஆட்டிடியூடு. அவங்க சசிகலா பற்றி சொல்கிறது தான் ஆச்சரியமாக இருக்குது. பெரிய தியாகம் பண்ணி அவங்களோட ஜெயலலிதாவோடு இருந்து நிறைய பிரச்சனைகளை, அம்மா நீ பார்த்துக்கம்மா அப்படின்னு, என்னால் சமாளிக்க முடியல, நீயே அவனை சமாளி அப்படின்லாம் சொல்லி ஜெயலலிதா சசிகலாட்ட ஒப்படைச்ச வேலைகள்லாம் இருக்குது அப்படின்னு சந்திரலேகா சொல்கிறாங்க. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நன்றி.